அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாப்பிட்ட பிறகு கூறும் துவாவில் இவ்வளவு சிறப்பா? நாம் சாப்பிட்டதற்கு பிறகு இதை கூறினால் நம்முடைய பாவங்களை எல்லாம் Allah மன்னித்து விடுகிறான். இந்த ஆச்சரியமான ஹதீஸை கேளுங்கள். முஆத் பின் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் உணவை சாப்பிட்டு விட்டு பிறகு அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்அமனி ஹாதத் ஆம வரஜகனிஹி மின் ஹைரி ஹவுலி மின்னி வலா குவத்தின், எனக்கு இந்த உணவை கொடுத்த அல்லாவிற்கே எல்லா புகழும், என்னுடைய உழைப்பினாலோ என்னுடைய திறமையினாலோ இல்லாமல் அல்லாஹுடைய கிருபையினால் மட்டுமே இது எனக்கு கிடைத்திருக்கிறது என்கிற பொருளுடைய இந்த துவாவை ஓதினால் அவர் சாப்பிடுவதற்கு முன்பு வரை செய்த அனைத்து பாவத்தையும் Allah மன்னித்து விடுகிறான். Allah அக்பர். உணவின் துவாவில் Allah இவ்வளவு பெரிய சிறப்பை வைத்திருக்கிறான். அல்லாஹ்வை போல இரக்கமுடையவன் யாரும் இல்லை. Allah எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்வை புகழக்கூடியவனாகவும் அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாகவும் ஆக்குவானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இது போன்ற வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.